அதிகாரம் 11ஆம் வசனம் 14ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ரகசிய வருகையில பரிசுத்தவான்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று சங்கீதம் 50:5 சொல்கிறது. பகிரங்க வருகையில பரிசுத்தவான்களோடு அவர் பூமிக்கு வருவார் என்று சகரியா 14ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லியிருக்கிறது. இந்த ரகசிய வருகையிலே ஆயத்தம் உள்ளவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள் என்று மத்தேயு 24ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லியிருக்கிறது. ஆனால் பகிரங்க வருகையிலே எல்லா மனிதர்களும் காணும்படிக்கு வருவார் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 1ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லியிருக்கிறது. ரகசிய வருகையிலே சோதனை காலத்திற்கு தப்பும்படியாக தேவன் தன் பிள்ளைகளை முன்கூட்டியாக சேர்த்துக் கொள்வார் என்று வெளிப்படுத்தல் 3ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் சொல்லியிருக்கிறது. ஆனால் பகிரங்க வருகையிலே அவர் நியாய தீர்ப்பு, ஜனங்கள் நியாய தீர்ப்பு அடைவார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 20ஆம் அதிகாரம் 11-13 வசனங்களிலே நாம் வாசிக்கிறோம். ஆறாவதாக, இயேசு ரகசிய வருகையிலே மணவாளனாக வருவார் என்று மத்தேயு 25ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லியிருக்கிறது. ஆனால் பகிரங்க வருகையிலே அவர் ராஜாதி ராஜாவாக வருவார் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 15, 16 வசனங்கள் சொல்லப்படுகிறது. ரகசிய வருகையிலே சபை பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்று சொல்லுகிறது. ஆனால் பகிரங்க வருகையிலே சபையானது புதிய எருசலேம் பூமிக்கு இறங்கி வரும் என்று வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் இலிருந்து 3ஆம் வசனம் 11ஆம் வசனங்களிலே வாசிக்கிறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவருடைய வருகையில ரெண்டு வகையான வருகை இருக்கிறது. ஒன்று ரகசிய வருகை, இன்னொன்று பகிரங்கமான வருகை. இந்த ரகசிய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டும். பகிரங்க வருகையில நாம் இருக்க மாட்டோம். ஏனென்றால் ரகசிய வருகையிலே அவருக்கென்று காத்திருக்கிற ஜனங்கள் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அல்லேலூயா. ரகசிய வருகையிலே அவர் பூமிக்கு வரமாட்டார், மத்திய ஆகாயத்திலே வெளிப்படுவார். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தை நாம் வாசிப்போம். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். எடுத்துட்டீங்களா?
4:16 ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதருடைய சத்தத்தோடும் தேவ எக்காளத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். ஆகாயத்திலே, அல்லேலூயா, வானத்தில் அவர் இறங்கி வருவார். வானத்திலே தான் அவர் தோன்றுவார் என்று சொல்லப்படுகிறது. அருமையானவர்களே, அந்த இன்னொரு வசனம் கூட சொல்லுகிறது, அவர் மேகத்தின் மேல் வருவார். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். மத்தேயு 24ஆம் அதிகாரம் 30ஆம் வசனம்.
அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும்.
அப்பொழுது மனுஷகுமாரனுடைய அடையாளம் வானத்தில் காணப்படும்.
அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும்
அப்பொழுது மனுஷகுமாரன் வல்லமையோடும் மிகுந்த மகிமையோடும்
வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை
வானத்தின் மேகங்கள் மேல் வருகிறதை
பூமியிலுள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள்.
பூமியில் உள்ள சகல கோத்திரத்தாரும் கண்டு புலம்புவார்கள். அல்லேலூயா. அருமையானவர்களே, அவர்கள் மேகத்தின் மேலே அவர் வெளிப்படுவார். இது ரகசிய வருகை காணப்படுகிறது. அவர் எடுத்துக்கொள்ளப்படும் பொழுது கூட மேகத்தின் மூலம் தான் எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று நம்ம வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்துல நினைக்கிறேன். 9ஆம் வசனம் சொல்லுகிறது, இவைகளுக்கு பின்பு இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டிருக்கையில் உயர எடுத்துக்கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவான ஒரு மேகம் அவரை எடுத்துக்கொண்டது. அல்லேலூயா. மேகத்தின் மேலே போகும் பொழுது மேகத்தின் மூலமாக அவர் ஆகாயத்துக்கு பரலோகத்திற்கு சென்றார். வரும் பொழுதும் அவர் மேகத்தோடு தான் வருவார். அவர் வருகைக்கு மேகம் ஒரு வாகனமாக இருக்கும். அல்லேலூயா. எப்படி வருவார் என்றால் மேகமே அவருக்கு வாகனமாக இருக்கும். ஆனால் பகிரங்க வெளிப்படையான அந்த வருகையில வெள்ளை குதிரையின் மேல் வருவார் என்று வெளிப்படுத்தின விசேஷம் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம் 14ஆம் வசனத்துல வாசிக்கிறோம். அருமையானவர்களே, நம்ம பரிசுத்தவான்களா இருக்கிற நாம் அந்த நாளிலே எடுத்துக்கொள்ளப்படுவோம் என்று சொல்லப்படுகிறது. சங்கீதங்களின் புத்தகம் 50ஆம் சங்கீதம் 5ஆம் வசனத்தை வாசிக்கிறோம். சங்கீதம் 50:5. பலியினாலே என்னோடு உடன்படிக்கை பண்ணின என்னுடைய பரிசுத்தவான்களை என்னிடத்தில் கூட்டுங்கள் என்பார். அல்லேலூயா. பலியினாலே என்னோடு உடன்படிக்கை பண்ணினவர்கள்.
பலியினாலன்னு சொன்னா இயேசு நமக்காக நம்முடைய பாவத்திற்காக பலியானது நிமித்தமாக நமக்கு நாம் அவருடைய பிள்ளைகளாகும்படிக்கு ஒரு உடன்படிக்கையை கொடுத்திருக்கிறார். அவருடைய இரத்தத்தினாலே நாம் புதிய உடன்படிக்கைக்குள்ளாக ஆக்கப்பட்டிருக்கிறோம். அல்லேலூயா. நம்மை அவருடைய இரத்தத்தினாலே, இரத்தத்தின் உடன்படிக்கையினாலே மீட்கப்பட்டிருக்கிற நம்மை அவர் அவரிடத்தில் கூட்டி சேர்ப்பார் என்று சொல்லப்படுகிறது. இந்த வருகையில ஆண்டவர்க்கென்று காத்திருக்கிறவர்கள், தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் தான் எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. அதாவது மத்தேயு 24ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். மத்தேயு 24:31
வலுவாய் தொனிக்கும் எக்காள சத்தத்தோடே
வலுவாய் தொனிக்கும் எக்கால சத்தத்தோடே
அவர் தமது தூதர்களை அனுப்புவார்.
அவர் தம்முடைய தூதர்களை அனுப்புவார்.
அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை
அவர்கள் அவரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் 4 திசையிலிருந்து கூட்டி சேர்ப்பார்.
வானத்தின் ஒரு முனை முதற்கொண்டு மறுமுனை மட்டும் நாலு திசைகளிலிருந்து கூட்டி சேர்ப்பார்கள். கூட்டி சேர்ப்பார்கள்.
அல்லேலூயா. இது தேவன் தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை சேர்க்கிறதான வருகை தான் ரகசிய வருகை. இது பூமியிலே வருவதில்லை, மத்திய ஆகாயத்திலே தேவன் வெளிப்படுவார். நாம் எல்லாரும் மறுரூபமாக்கப்பட்டு எடுத்துக்கொள்ளப்படுவோம். அல்லேலூயா. அவர் வலுவான ஒரு எக்கால சத்தம் தொனிக்கும். அல்லேலூயா. அப்ப அந்த சத்தத்தை நீங்க யோசித்து பாருங்க. அந்த சத்தம் பூமியின் ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டும் கேட்கும் அப்படின்னு சொன்னா அந்த சத்தம் எவ்வளவு சத்தமா இருக்கும் கேளுங்க. அல்லேலூயா. ஏனென்றால் அது எங்கே தொனிக்கிறது? பூமியில் அல்ல. அதாவது சத்தம் எவ்வளவுக்கு எவ்வளவு உயரத்துல தொனிக்கிறதோ அந்த சத்தம் அவ்வளவுக்கு அவள் தூரத்திற்குள்ள கடந்து செல்லும். அல்லேலூயா. அதனாலதான் அவர் மத்திய ஆகாயத்துல அவர் வரும்பொழுது வலுவாய் தொனிக்கிற எக்கால சத்தத்தோடு தம்முடைய தூதர்களை அனுப்புவார். அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, பூமியின் ஒரு முனை தொடங்கி மறுமுனை மட்டும் இருக்கிற ஜனங்களை, தம்மால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களை கூட்டி சேர்ப்பார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலே நாம் அவருடைய வருகைக்காக ஒவ்வொரு நாளும் ஆயத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அல்லேலூயா. உதாரணத்திற்கு நீங்கள் மத்தேயு சுவிசேஷம் 25ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்வோம் என்றால் இயேசு அங்க ஒரு நல்ல ஒரு ஊமையை சொல்கிறார். 10 கன்னிகளை குறித்ததான ஒரு ஊமை. அதுல 10 பேர் என்ன பண்றாங்கன்னா, புத்தி உள்ளவர்கள், 10 பேர் புத்தி இல்லாதவர்கள். ரெண்டு பேருமே மணவாளனுடைய வருகைக்காக காத்திருந்தவர்கள் தான், மணவாளனுக்காக காத்திருந்தவர்கள். ஆனா அந்த 5 பேர் எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா, 5 பேர் புத்தி உள்ளவர்கள். 4ஆம் வசனம் சொல்லி இருக்கிறது, புத்தி உள்ளவர்கள் தங்கள் தீவெட்டிகளோடு தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயும் கொண்டு போனார்கள். புத்தி இல்லாதவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, புத்தி இல்லாதவர்கள் தங்கள் தீவெட்டிகளை எடுத்துக்கொண்டு போனார்கள், எண்ணையோ கூட கொண்டு போகவில்லை. இவர்களுக்கும் அவர்களுக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது. இந்த பூமியிலே அநேக கிறிஸ்தவர்கள் இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் வாழ்கிறார்கள். ஆனால் ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசங்கள் இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமான சபைக்கு போகிற கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், ஞாயிற்றுக்கிழமான சர்ச்சைக்கு போகாத கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். வேதத்தை வைத்திருக்கிற கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், வேதத்தை வாசிக்கிற கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அல்லேலூயா. பரிசுத்தமாய் வாழ்கிற கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், பரிசுத்தம் இல்லாமல் வாழ்கிற கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். கர்த்தருக்கு நெருக்கமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள், கடவுளுக்கு தூரமான கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு சபையில அப்படிப்பட்ட ஜனங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் ஆண்டவர் அன்றைக்கே ஒரு ஊமையின் மூலமாய் சொல்லுகிறார். புத்தி உள்ளவர்கள், புத்தி இல்லாதவர்கள். புத்தி உள்ளவர்கள் தான் இந்த ரகசிய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவார்கள். மணவாளன் வருகிறார் என்று மணவாளன் வர தாமதித்த பொழுது அவர்கள் எல்லாரும் நித்திரை மயக்கம் அடைந்து தூங்கிவிட்டார்கள். அல்லேலூயா. நித்திரை அடைந்து தூங்கிவிட்டார்கள். ஆரம்ப காலத்துல இந்த பொண்ணு அழைச்சிட்டு வருவாங்க கல்யாண வீட்டுல. பாத்தீங்கன்னா வருவாங்க வருவாங்க, இவங்க எல்லாம் கண்ணு முழிச்சிருப்பாங்க. தேவ வந்துட்டாங்க, தேவ வந்துகிட்டே இருக்காங்க, வந்துட்டோம்னு சொல்லுவாங்க. கடைசியில பார்த்தா எதிர்பார்த்து என்ன பண்ணுவாங்க, தூங்கிடுவாங்க. தூங்கின பிறகு திடீர்னு பார்த்தா மோள சத்தம் கேட்கும். அங்க ஒரு பாட்டு ஒன்று ஓடும், வாராய தோழி வாராயோ என்ற ஒரு பாட்டு ஓடினவுடனே துடிச்சா படிச்சா என்ன பண்ணுவாங்க, ஜனங்கள் எல்லாரும் ஏஞ்சி பொண்ணு வந்துருச்சு, எல்லாம் ஆயத்தமாக, விளக்க கொளுத்துங்க, எண்ணெயை போடுங்க, அது ஆளை எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுங்க, ரெடி பண்ணுங்க, பொண்ணு வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க. அல்லேலூயா. அதே போலதான் இந்த புத்தி உள்ள சிலருக்கு என்ன பண்ண, புத்தி இல்லாத என்ன பண்ணிட்டாங்கன்னா, புத்தி உள்ளவங்களும் தூங்குனாங்க, புத்தி இல்லாதவங்களும் தூங்குனாங்க, ரெண்டு பேரும் தூங்குனாங்க தான் சொல்லப்படுகிற. மணவாளன் வர தாமதித்த பொழுது அவர்கள் எல்லாரும் சொன்னா புத்தி இல்லாதவரும் தூங்குனாங்க, புத்தி உள்ளவங்களும் தூங்குனாங்க. எல்லாரும் நித்திரை அடைந்து தூங்கிவிட்டார்கள். நடுராத்திரியிலே இதோ மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு போக புறப்படுங்கள் என்ற சத்தம் உண்டாயிற்று. உடனே அப்பொழுது அந்த கன்னிகைகள் எல்லோரும் எழுந்திருந்தார்கள். எல்லாரும் தூங்குனாங்க, எல்லாரும் எழுந்திருந்தார்கள். தங்கள் தீவெட்டிகளை ஆயத்தம் பண்ணினார்கள். புத்தி இல்லாதவர்கள் புத்தி உள்ளவர்களை நோக்கி, உங்கள் எண்ணெய்களில் கொஞ்சம் எங்களுக்கு கொடுங்க, எங்கள் தீவெட்டி அணைந்து போகிறது என்றார்கள். அல்லேலூயா. இங்க இவங்களுக்கு பாருங்க, இவங்க எதுக்காக காத்திருக்காங்க? மணவாளன் வருவதற்காக காத்திருக்காங்க. ஒருவேளை எண்ணெய் இல்லைன்னு சொன்னா பொழுது இருக்கும்போது என்ன பண்ணிக்கலாம், வாங்கிட்டு வந்து வச்சிருக்கலாம். அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, வந்தா பார்த்துக்கலாம். இன்னைக்கு நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க, வந்தா பார்த்துக்கலாம், வந்தா அவரை நீங்க பார்க்க முடியாது. அல்லேலூயா. ஆயத்தம் உள்ளவர்கள் மட்டும்தான் ஆண்டவரை பார்க்க முடியும். அல்லேலூயா. அவர் அப்பொழுது 9ஆம் வசனத்துல புத்தி உள்ளவர்கள் பிரதி உத்தரமாக, அப்படியல்ல, எங்களுக்கும் உங்களுக்கும் போதாதபடிக்கு நீங்கள் விற்கிறவரிடத்திலே போய் உங்களுக்காக வாங்கிக் கொள்ளுங்கள். அப்படியே அவர்கள் வாங்க போன பொழுது மணவாளன் வந்துவிட்டார். ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோடு கூட கல்யாண வீட்டுக்குள்ளே பிரவேசித்தார்கள். கதவு அடைக்கப்பட்டது. பின்பு மற்ற கன்னிகளும் வந்து, ஆண்டவரே ஆண்டவரே, எங்களுக்கு திறக்க வேண்டும் என்றார்கள். அதற்கு அவர், உங்களை அறியேன் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்றார். மனுஷகுமாரன் வரும் நாளையாவது நாழிகையாவது நீங்கள் அறியாதிருக்கிறபடியினாலே விழித்திருங்கள். அல்லேலூயா. இது ஆண்டவருடைய வருகையை குறித்து தான் ஆண்டவர் முன்கூட்டியாக சொல்லுகிறார். நீங்க என்ன பண்ணுங்க, விழித்திருங்க. அப்படின்னா தூங்காம இருக்குன்னு சொல்லல, ஆயத்தத்தோடு இருங்க. அல்லேலூயா. இரவு ஒவ்வொரு நாளும் இரவு தூங்க போறப்ப ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண, ஆண்டவரே இந்த நாள் இரவுல உங்களுடைய வருகை இருக்குன்னு சொன்னா என்னை தகுதிப்படுத்தி என்ன பண்ணுங்க, எடுத்துக்கொள்ளுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம அதற்காக ஆயத்தப்பட வேண்டும். ஆயத்தம் உள்ளவர்கள் மட்டும்தான் ஆண்டவருடைய வருகையிலே உள்ளே பிரவேசிப்பார்கள். இவங்க நிலைமை யோசிச்சு பாருங்க. நான் உங்களை அறியேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்களும் காத்திருந்தாங்க. அவங்களும் ஆண்டவருக்காக மிகவும் ஆவலோடு காத்திருந்தாங்க. அல்லேலூயா. அருமையானவர்கள், இன்றைக்கு நம்மளும் ஆண்டவருக்கென்று காத்திருக்கிறோம். எப்பொழுது ஆண்டவர் வருவார்? அல்லேலூயா, அல்லேலூயா. தெசலோனிக்கே பட்டணத்தார், இது தெசலோனிக்கருக்கு எழுதப்பட்ட பொழுது அவங்க வேலைக்கெல்லாம் போகாம என்ன பண்ணாங்கன்னா, ஆண்டவர் வருவார், இப்பொழுது வருவார், அப்போது வருவார் என்று காத்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது திரும்பவும் பவுல் அவங்களுக்கு நிருபம் எழுதுகிறார், நீங்க என்ன பண்ணுங்க, அங்க வேலைக்கு போங்க, ஆண்டவர் வருகைக்காய் காத்திருங்க அப்படின்னு சொல்லி திரும்பவும் ஒரு நிருபத்தை அவர்களுக்கு எழுத வேண்டி இருந்தது. அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நாம் இந்த உலக வேலையை செய்து கொள்ள வேண்டும். உலக வேலைன்னு சொன்னா அவங்க தூங்குனாங்க, சாப்பிட்டாங்க, இதெல்லாம் உலக வேலை தான். இன்றைக்கு நம்ம வேலைக்கு போனாலும் எதை செஞ்சாலும் நம்ம கவனம் என்னவென்றால் இயேசுவின் வருகைகளை காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அதற்காக தான் நம்ம காத்திருக்கிறோம், அதற்காக தான் நம்ம பிரயாசப்படுறோம், அதுக்காக தான் ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சைக்கு வருகிறோம், அதுக்காக தான் எல்லா ஜெபங்களிலும் கலந்து கொள்கிறோம், வேதத்தை நேசிக்கிறோம், நம்ம உறவினர்களால் தூசிக்கப்படுகிறோம். அவங்க ஞாயிற்றுக்கிழமைனா எந்த ஃபங்க்ஷனுக்கு வரமாட்டுறாங்க அப்படி சொல்றாங்களே, எதற்காகனா ஆண்டவருக்காக தான் இதையெல்லாம் நம்ம என்ன பண்றோம், சகித்து கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா. இப்படி நல்ல ஆண்டவருக்காக அவமானப்பட்டு நிந்தைப்பட்டு ஆனா ஆயத்தம் இல்லை என்று சொன்னால், ஹல்லேலூயா, அப்படிப்பட்ட நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. அப்படி ஜெபம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையானவர்களே, ஆண்டவர் இந்த உலகத்திற்கு சீக்கிரமாக அவர் வரப்போகிறார். ஏனென்றால் உலகத்தில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் எல்லா வாக்குத்தத்தங்களும் ஒவ்வொரு நாளும் தேசத்திலே நிறைவேறிக்கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. இன்றைக்கு உலக நாடுகள் செய்தி பேப்பரை எடுத்து பாருங்க, வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிற கடைசி காலங்கள் நடக்க வேண்டிய எல்லா நிகழ்வுகளும் நடந்து கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. மனிதனுடைய சுபாவங்கள் எப்படி இருக்கும் என்று தீமோத்தேயுக்கு நிருபத்துல அவர் சொல்லுகிறார். அங்கே ஒரு பட்டியலிட்டு சொல்லுகிறார், மனிதர்கள் எப்படி அந்த கடைசி காலத்திலே வாழ்வார்கள் என்று. அதிலே அவர் ஒரு பட்டியலே கொடுக்கிறார். கடைசி காலத்தில் நீங்கள் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1ஆம் 2ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். 1:1-2 மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறியீர்களா? ஏனெனில் மனுஷர்கள் தற்பிரியராயும் பணப்பிரியராயும் வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவராயும் தூஷிக்கிறவராயும் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாதவராயும் நன்றி அறிதல் இல்லாதவராயும் பரிசுத்தம் இல்லாதவர்களாயும் சுபாவ அன்பு இல்லாதவர்களாயும் இரங்காதவர்களாயும் அவதூறு செய்கிறவர்களாயும் இச்சை அடக்கம் இல்லாதவர்களாயும் கொடுமை உள்ளவர்களாயும் நல்லோரை பகைக்கிறவர்களாயும் துரோகிகளாயும் துணிகரம் உள்ளவர்களாயும் விருமாப்பு உள்ளவர்களாயும் தேவ பிரியராயிராமல் சுகபோக பிரியராயும் தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து அதன் பலனை மறுதலித்தவர்களாயும் இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்களை விட்டு நீ விலகு. அல்லேலூயா.
மனுஷனுடைய கடைசி காலத்துல மனிதனுடைய சுபாவங்கள் எல்லாம் எப்படி இருக்கும் என்று அதுல சொல்லப்படுகிறது. அதுல ஒரே ஒரு காரியம் மட்டும் நம்ம சொல்லி ஜெபம் பண்ணி முடிக்க போகிறோம். அல்லேலூயா. எப்படி எனில் மனுஷர்கள் தற்பிரியராயிருப்பார்கள். தற்பிரியர் என்ன? தன்னைத்தானே புகழ்கிறவர்கள், தன்னை குறிச்சே மேன்மை பாராட்டுகிறவர்களாய் இருப்பார்கள். இப்ப பாத்தீங்கன்னா எடுத்தவொடனே என்ன பண்றாங்க? செல்பி, நான் இங்க இருக்கிறேன், அதாவது தன்னைத்தானே புகழுகிற ஒரு காலத்துல இருக்கிறோம். அல்லேலூயா. அநேகர் என்ன பண்றாங்க? ஸ்டேட்டஸ் போட்டு, என்னை யாருமே பார்க்கல, யாரும் லைக் பண்ணல, யாரும் என்ன பண்ணல அப்படின்னு அது ஒரு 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 கவலையா இருக்கு. அல்லேலூயா. யூடியூப் நடத்துறவங்க, மற்ற அந்த சேனல் வச்சிருக்கிறாங்க, ஒருத்த கூட லைக் பண்ணல, ஒருத்த கூட எங்க இதை பதிவிறக்கம் செய்யல அப்படின்னு என்ன பண்றாங்க, சொல்லுகிறாங்க. அல்லேலூயா. நம்ம ஸ்டேட்டஸ் போட்டா என்ன பண்ணுவோம்? எத்தனை பேர் பார்த்துருக்குறாங்க, எத்தனை பேர் லைக் பண்ணியிருக்கிறாங்க, எத்தனை பேர் அப்படின்னு நம்ம என்ன பண்றோம், எதிர்பார்க்கிறோம். மற்றவங்க தன்னை புகழ வேண்டும் என்று தன்னைத்தானே நாம புகழுகிற ஒரு காலத்துல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களே என்ன பண்றாங்க, கட் அவுட் வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களே வேதம் சொல்லுகிறது, பிரத்தியானே உன்னை நீ அல்ல, உன் பிரத்தியானே உன்னை புகழட்டும். நம்முடைய வாய் நம்மளை புகழக்கூடாது, மற்றவங்க தான் நம்மளை புகழணும். அல்லேலூயா. இன்னைக்கு தற்பெருமை, அதாவது தற்பிரியம், இன்னைக்கு நிறைய தங்களை நேசிக்கிறதற்கென்று நிறைய காசு செலவு பண்றாங்க. அல்லேலூயா. தங்களை அழகுபடுத்துவதற்குன்னு என்ன பண்றாங்க, முடியை சரி பண்றதுக்குன்னு ஒவ்வொரு மாசமும் செலவு பண்றவங்க இருக்காங்க. புருவ மொழியை சரி பண்றதுக்குன்னு பியூட்டி பார்லர் போற, அதாவது தன்னை தற்பிரிய தன்னை அழகுபடுத்துவதற்கும் தன்னை குறித்து பெருமை பண்ணுவதற்கும் அவங்க பிரயாசப்படுகிறார்கள். இது கடைசி நாட்களில் மனிதனுடைய சுபாவம் அப்படி இருக்கும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அருமையானவர்களே, ஆண்டவர் வருவேன் என்று சொன்னவர் நிச்சயமாகவே வருவார். இதோ நான் சீக்கிரமாய் வருகிறேன், அவனுடைய கிரிகைக்கு தக்கதாக நான் அளிக்கும் பலன் என்னோடு கூட வருகிறது. அல்லேலூயா. ஆண்டவருடைய வருகை குறித்து நம்ம பேச சொல்லுவாங்க, என்னங்க நீங்களும் ரொம்ப வருஷமா 2000 வருஷமா இயேசு வரார் வரான்னு சொல்றீங்களே, வரவே மாட்டுறாரே அப்படி கேட்டான்னு சொல்லுங்க, உங்களால தாங்க லேட் பண்றாரு, உங்களால தான் என்ன பண்றாரு, லேட் பண்றாரு. நாங்களா ரெடியா இருக்கோம், நீங்களும் வரணும்னு அவர் வெயிட் பண்றாருங்க.
அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, சிலர் தாமதிக்கிறார் என்று எண்ணுகிறபடி தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவர் தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று அவர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா. அவர் வெயிட் பண்ண காரணம் என்ன சொன்னா, ஆண்டவர் எல்லாரும் அவருடைய வருகையில காணப்பட வேண்டும், எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும், எல்லாரும் பரலோக ராஜ்யத்துக்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வேதத்தை வாசிக்க வேண்டும். அவர் ஜெபம் பண்ண, தனி ஜெபம் பண்ணணும். அல்லேலூயா. தனி ஜெபம் ஒவ்வொருத்தரும் தனி நபராக என்ன பண்ணணும்? ஆண்டவர் வருகையில குடும்பமா அப்படியே மொத்தமா தூக்க மாட்டாரு. ஒவ்வொருத்தர் தான் என்ன பண்ணுவார்? தூக்குவார். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரு ஆயத்தமா இருக்கிறாங்களோ, அப்ப லோத்து மனைவியை குறித்து இரண்டாம் வருகையில சொல்றப்ப உதாரணம் சொல்லுகிறார். நீங்கள் லோத்து மனைவி போல இருக்க வேண்டாம். ஒரே குடும்பம் தான், எல்லாருக்கும் ஒரே செய்திதான் வந்துச்சு, நீங்க எல்லாம் புறப்பட்டு போங்கன்னு சொன்ன உடனே எல்லாரும் ஓடுனாங்க. ஆனா ஒருத்த மட்டும் மிஸ் ஆயிட்டாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், இன்றைக்கும் நீங்கள் ஒரே கிறிஸ்தவ குடும்பத்தில் இருக்கலாம், ஒரே சபை கூடுதலை கூடி வரலாம், ஆனால் நீங்கள் ஆண்டோடைய வருகையிலே காணப்பட வேண்டும் என்றால் ஒவ்வொரு தனி நபருடைய ஆயத்தம் தேவை, ஒவ்வொரு தனி நபருடைய தீர்மானம் தேவை, ஒவ்வொரு தனி மனிதனுடைய பரிசுத்தமான வாழ்க்கை தேவை, ஒவ்வொரு தனி மனிதனுடைய முயற்சி தேவை. அல்லேலூயா. அவங்க அவங்க ஆத்துமாவுக்கு அவங்க அவங்க தான் கேரண்டி. அல்லேலூயா. நான் என்னுடைய பிள்ளைங்களை கூப்பிட்டுக்கிட்டு என்ன தூக்கிட்டுலாம் போக முடியாது. நான் மட்டும்தான் என்ன பண்ண முடியும்? என் ஆத்துமா ஆயத்தமா இருந்தால் மட்டும்தான் ஆத்துமா போகும். என் பிள்ளைங்க, என் உறவினுக்கு, என் உறவுக்காரங்க ஆயத்தமா இல்லைன்னா அவங்க வீடு கைவிடப்படுவார்கள். அல்லேலூயா. அதான் வேதம் சொல்லி இருக்கிறது, ரெண்டு பேரை இயந்திரம் அரைச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஒருத்தவங்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்க, ஒருத்தவங்க கைவிடப்படுவாங்க. ரெண்டு பேர் ஏர் ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க, அதுல ஒருத்தவங்க கைவிடப்படுவாங்க, ஒருத்தவங்க எடுத்துக்கொள்ளப்படுவாங்க. ஆயத்தம் தேவை. ஹல்லேலூயா.
Hallelujah.
கிறிஸ்தவர்களாய் வாழ்கிற நமக்கு அவருடைய வருகையை சந்திப்பதற்கு ஒவ்வொரு நாளும் ஆயத்தம் தேவை. ஹல்லேலூயா. ஆமோஸ் சொல்லுகிறார், உன் தேவனை சந்திக்க ஆயத்தப்படு, நீ ஆயத்தப்படு, உன்னோடு கூட ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்து என்றுதான் ஆண்டவருடைய வசனம் சொல்லி இருக்கிறது. ஹல்லேலூயா. நாமே ஆயத்தமாகாமல் மற்றவங்களை ஆயத்தப்படுத்த முடியாது. ஹல்லேலூயா. ஆயத்தம் உள்ளவங்க தான் ஆயத்தம் இல்லாதவங்களை ஆயத்தப்படுத்த முடியும். உதாரணத்திற்கு இப்ப ஊர்ல எல்லாம் ஏதாவது விசேஷம் என்ன பண்ணுவாங்கன்னா, வேன் வச்சோ கார் வச்சோ என்ன பண்ணுவாங்க, கூட்டு போவாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, அக்கா சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்க கிளம்புன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. யார் சொல்லுவாங்க? கிளம்பாதவங்க வந்து சொல்லுவாங்களா? கிளம்பி இருக்கிறவங்க சொல்லுவாங்களா?
கிளம்பி இருக்கதான் சொல்லுவாங்க. அக்கா நான் ரெடி ஆயிட்டா, நீங்க ரெடி ஆகலையா? இல்லை இவங்களே ரெடி ஆகாம எல்லாம் கிளம்புங்க கிளம்புன்னு சொல்லி என்னன்னா அவங்க கிளம்பி விடுவாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க? விடப்படுவார்கள். அல்லேலூயா. நீனும் ஆயத்தப்படணும், மற்றவர்களையும் ஆயத்தப்படுத்த வேண்டும். அல்லேலூயா. பிள்ளைகள் எல்லாம் கவனமா கேளுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்க என்ன பண்ணணும்? வேதத்தை வாசிக்கணும். வாசிக்க தெரிகிற ஒவ்வொருத்தரும் ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரமோ ரெண்டு அதிகாரமோ மூணு அதிகாரமோ கட்டாயமா வேதத்தை வாசிக்கணும். அதுதான் உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள தொடர்பு. அல்லேலூயா. நீங்க தேவனோடு இருக்கீங்க, தேவனுக்கும் உங்களுக்கும் உள்ள தொடர்பு தான் வேத வாசிப்பு, ஜபம், தனி ஜபம். அது இல்லைன்னா நமக்குள்ள ஆயத்தம் வராது. அல்லேலூயா. அருமையானவர்களே, இந்த நாளிலே தேவனை சந்திப்பதற்கு ஆயத்தப்பட வேண்டும். எப்போது? அவருடைய ரகசிய வருகையில காணப்படுவதற்கு ஆயத்தப்பட வேண்டும். பகிரங்க வருகையில அவர் பொதுவா எல்லா மக்களுக்கும் வருவார். ஆனா ரகசிய வருகை தான் சபைக்கான வருகை. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளுக்கான வருகை. அதனால நீங்கள் அதிலே ஆயத்தப்படுவதற்கு ஒவ்வொரு நாளும் உங்களை தேவ சமூகத்திலே ஆயத்தப்படுத்துங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்முடைய சரீரத்திற்கு மாத்திரம் அல்ல, வேதம் சொல்லுகிறது, சரீர முயற்சி அற்ப புரோஜனம் உள்ளது. இந்த உலகத்துல நம்ம வாழ்ற வாழ்க்கை, நம்ம வேலை செய்யறதெல்லாம் இந்த உலகத்துல வாழ்றதுக்கு சாப்பிட்றதுக்கு தான். ஆனா அதுக்கும் நமக்கு தேவை. நம்ம வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும் என்றால் அதற்கு நம்ம பிரயாசப்பட வேண்டும். அல்லேலூயா. பிள்ளைங்களை டியூஷன் அனுப்புவது நல்லதுதான், அது இந்த உலக வாழ்க்கைக்கு படிப்புக்கு நல்லது. அதே வேளையில சபைக்கு வர வேண்டும். பிள்ளைகள் பைபிளை படிப்பதற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். இந்த உலகத்தின் அறிவு ஞானம் எல்லாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு, ஆனால் பரிசுத்த வேதத்தினுடைய ஞான அறிவு எல்லாம் அந்த உலகத்திற்கு வாழ்வதற்கு நமக்கு தேவை. அந்த உலக வாழ்க்கைக்கு போவதற்கு ஆயத்தத்திற்கு தேவை. அல்லேலூயா. அதனால நம்ம ஆண்டவருடைய வருகைக்கு ஒவ்வொரு நாளும் நம்ம ஆயத்தப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஜெபத்தின் மூலமாக அவரோடு நெருங்கி வாழ வேண்டும். அல்லேலூயா. அப்படி வாழ்ந்து நம்ம அவருடைய ரகசிய வருகையிலே காணப்படுவோம். கர்த்தர் இந்த வார்த்தையின் மூலமாய் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நாம் ஜெபம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.